வணக்க நண்பர்களே, போந்தை கிராமத்தில் உள்ள பஜனை கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இன்னைக்கு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமைக்கு தழுவெல்லாம் போட்டு பூஜை போட்டு ஊர் மக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் போடுறவங்க யாருன்னு பார்த்தோம்னா பாபு நாய்க்க அந்த பங்காளிங்க, அதாவது பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாபு நாய்க்கர், அதான் தெரியல எனக்கு, அதுக்கப்புறம் பேர் தெரியல, எனக்கு தெரிஞ்சது தான். அந்த பாபு நாய்க்கர் அவங்கன்னு சொன்னாங்க. அந்த பங்காளிங்க எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு காசுல ஷேர் போட்டு இந்த முதல் சனிக்கிழமைக்கு தழுவை போட்டு எல்லாருக்கும் அன்னதானம் போடணுன்ற ஒரு எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுறாங்க. அவங்களோட இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்து கூட பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் என்னன்னு தெரியல கன்ஃபார்மாக எனக்கு. அவங்களுக்கா இருந்தாலும் இந்த கடவுள் அருள் வந்து பூர்ணமாக அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். பெருமாள் ஆசீர்வாதம் அவங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க பேர பிள்ளைங்க, அவங்க மகள்களுக்கு எல்லாருக்குமே ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மக்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். எது அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் செஞ்சோம்னா வந்து அவங்க தலைமுறை, ஒரு தலைமுறையை காக்காதுங்க, 3 தலைமுறைக்கு அந்த புண்ணியம் போய் சேருமா. இது வந்து சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்ல கிடையாது, கருட புராணத்துல இருக்குது. ஆமாங்க, அன்னதானம் அவ்வளோ சிறப்பானது. அதனால வந்து அந்த செய்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம் இருக்குது, செய்யணும்னு தோணுச்சு பார்த்தீங்களா, அந்த எண்ணத்துக்காகவே நாங்கள் எங்களால் நல்லா இருக்கணுங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அன்னதானம் போட்டவங்களுக்கு உழைப்பாலேயோ காசு கொடுத்தோ பொருள் கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அன்னதானத்துக்கு பயன்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லுங்க, ஆசி வழங்குங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதாங்க அன்னதானம் தாங்க சிறந்ததே. ஆமாங்க, சாப்பிடும் போது அவ்வளோ உபசரிப்பு பண்ணாங்க. சப்ளையர் வச்சிருந்தாங்க, சப்ளையரே வச்சிருந்தாலும் கிடையாது, அவங்களே எல்லாருக்கும் கையால் சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உப்பு இருந்து பார்த்து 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 செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களே வச்சு அந்த இலையை எடுக்கணும், ஆள் வச்சிருக்காங்க, இருந்தாலும் நாங்கள் எடுக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எடுக்கிறாங்கங்க. அதில் என்னன்னா அவ்வளோ புண்ணியம். மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வயிறு நிறைய மனசார சாப்பாட்டை போட்டு அந்த இலையை எடுத்து போகிறதுல அவ்வளோ புண்ணியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாரும் அன்னக்குடைய வச்சு அவங்களே எல்லாருடைய இலையும் சாப்பிட்ட இலையெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க இந்த மாதிரி பணிவிடை செய்யணும். அதெல்லாம் நல்லதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்துல சொன்னது, பெரியவங்க சொன்னதெல்லாம் சும்மாலாம் கிடையாது, அனுபவசாலிங்க, அவ்வளோ அனுபவிச்சு ஒரு ஒரு பழமொழியும் சொல்லியிருப்பாங்க. அந்தந்த பழமொழிக்கும் கரெக்டாக இருக்குங்க. சாப்பாடுலாம் சொல்லு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாம்பார், மோர் குழம்பு, பொரியல், அதுக்கப்புறம் 2 வகையான பொரியலுங்க, சர்க்கரை தலவு, தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அப்பளம், பாயாசம், வடை எல்லாமே போட்டு அழகாக பரிமாறி அழகாக இலை எடுத்து மனம் கோணாமல் எல்லாரையும் வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அன்னதானம் போட்டாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. கடவுளுக்கும் இதே மாதிரி மன நிறைவாக இருப்பார். அவரும் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கொடுப்பாருங்க, வழங்கியிருப்பாரு. அவங்க மக்கள்லாம் நல்லா சந்தோஷமா படிப்புல, வாழ்க்கையில, உடம்பு நல்லா நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா. இதெல்லாம் கண்டிப்பா மக்களுடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நாங்கள் நல்லா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அன்னதானத்துக்கு அன்னதானத்துக்காக செலவு செஞ்சவங்க, காசு கொடுத்தவங்க, பொருள் கொடுத்தவங்க, உடல் உழைப்பு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. கடவுள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து புரட்டாசி மாதம் மகாலய பட்சம் நடக்குதுங்க. இந்த மகாலய பட்சம் வந்து இதில் வந்து அன்னதானம் பண்ணோம்னா நைட்டு ஈவினிங்கு காலையில் விளக்கேற்றி வச்சு ஏழை எளிய மக்களுக்கு பென்சிலோ பொருளோ புத்தகமோ இல்லை இந்த அன்னதானம் ஏதாவது தானம் பண்ணோம்னா நம்ம தலைமுறைகள் நம்ம குடும்பத்துக்கு நன்மைகள் நிறைய நடக்கும், சிறப்பாக இருப்போம், துன்பங்கள்லாம் விலகி ஓடிடும். இது வந்து உண்மையாலுமே உண்மைங்க. இது ஐதீகம், பெரியவங்களுடைய நம்பிக்கை இது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் அன்னதானம் போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி திருமலை திருப்பதியில் வந்து அந்த குழவர், அவர் பேர் வந்து பீமையான்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தான் வைகுண்ட பதவி போனார், பக்தியில சிறந்து. அதனால அந்த சனிக்கிழமை அவ்வளோ விசேஷமான சனிக்கிழமை. இந்த விசேஷமான சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வணங்கி தழுவெல்லாம் போட்டு பூஜை போட்டு இந்த மாதிரி அன்னதானம் பண்ணோம்னா நமக்கும் அந்த மாதிரி வைகுண்ட பதவி கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நமக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இது வந்து உண்மைங்க, இது நிஜம். இது வந்து சும்மாலாம் சொல்ல கிடையாது, கட்டுக்கதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க, இது உண்மை. அதனால வந்து இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கிறது பெருமாளுக்கு அவ்வளோ நன்மைகள் கொடுக்கும் வாழ்க்கைக்கு. அதனாலதான் ஏழை எளிய மக்கள் கூட அந்த நடுசனின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, மூணாவது சனிக்கிழமை ஒரு கற்பூரமாச்சும் வச்சு ஏற்றுவாங்க, பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அந்த குழவர் பீமையா சொன்ன இல்லையா, அவர் வந்து ஒரு மண் சட்டி செஞ்சு குழவர். அவர் பூ வாங்க கூட காசு இல்லாம களிமண்ணாலே பூ செஞ்சு பெருமாளுக்கு வணங்கினார். அந்த பக்தியை மெச்சிக்கின்னு அவர் அந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமைக்கு தான் மேலோகத்திலிருந்து புஷ்ப வாகனம் அனுப்பி வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போனாரு. அது வந்து உண்மை. இதுக்கு வந்து ஆதாரம்னு பார்த்தோம்னா திருமலை திருப்பதியில இன்னமும் வந்து நெய்வேத்தியம் பண்றதுக்கு இப்போ பல நம்ம செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் வச்சு சாமிக்கு படைக்கிறதுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க தட்டு. அந்த தட்டு வந்து இன்னமும் களிமண்ணாலான இந்த குழவர்கள் செஞ்சது தான் வச்சு அந்த தட்டு தான் மண்ணாலானதை தான் செய்வாங்க, வச்சு நெய்வேத்தியமே பண்ணுவாங்க. வெள்ளி தங்கம் இதெல்லாம் வச்சு பித்தளை இதெல்லாம் வச்சு பண்ண மாட்டாங்க. தட்டுலாம் வச்சு மண்ணாலான சட்டியில வச்சு தான் பச்சை அந்த படைக்கக்கூடிய பொருளை வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் காமிச்சு கும்பிட்டு சாமியே கும்பிடுவாங்க. இதுதாங்க ஆதாரமே. நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் சனிக்கிழமை விரதம் இருந்தா அப்படின்றதுக்கு இது ஒரு ஆதாரங்க. ஆக மொத்தத்தில் அன்னதானம் பண்றது மிக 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 சிறப்புங்க. ஏன்னா மனுஷனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் வேணும் வேணும் வேணும், புடவை கொடுக்கணுமா, நகை கொடுக்கணுமா, பொருள் கொடுக்கணுமா, காசுன்னா வேணான்னு சொல்லவே மாட்டான். இன்னும் நிறைய வேணும் எனக்கு, இன்னும் நிறைய வேணும், பத்தலையே பத்தலையே, அவங்க அவ்வளோ குத்துறாங்க நமக்கு இவ்வளோ குத்துறானேன்னு புலம்புவாங்க. ஆனால் சாப்பாடு மட்டும்தாங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா மனசும் நிறைஞ்சிரும், ஐயோ போதுங்க அப்படின்றது அந்த சாப்பாடு மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லானாவே போதுங்க எனக்கு, அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாச்சுன்னு சொல்லுவாங்க. மீதி எது கொடுத்தாலுமே திருப்தி அடைய மாட்டாங்க மனிதனுடைய குணம். அதனால சாப்பாடு போடுறது அவ்வளோ நல்லதுங்க. அன்னதானத்துல சிறந்ததான அன்னதானம். அவங்க குடும்பம் எல்லாம் செல்வ செழிப்போடு நீடோடி வாழணும் பெருமாளே.